வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது தமிழக அரசுக்கு நிதி கொடுக்கல, தமிழக அரசு சமாளிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி எழுக்குது. இன்னொரு பக்கம் அண்ணாமலை அவர்கள் bjp நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிச்சிட்டாரு அப்படின்னு சொன்னாலும் இன்றைக்கி பெரும்பாலான மக்கள் மத்தியில், தமிழக மக்கள் மத்தியில் பரவாயில்லப்பா bjp நம்மளை புறக்கணிச்சிருச்சு, ஸ்டாலின் கேட்டு பார்த்தாரு அப்படிங்கிற ஒரு இமேஜ் இப்போ இன்றைக்கி ஸ்டாலினுக்கு வந்திருக்கு. அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இப்போ திமுக என்ன நினைக்கும்? வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் bjp என்ன பிரச்சாரம் வைக்கும் பாருங்கள், நலத்திட்டங்கள் எதையும் செய்யலை, டபுள் இன்ஜின் சர்க்கார், அதாவது மேலேயும் கீழேயும் ஒரே மாதிரி இருந்ததுன்னா நல்லாயிருக்கும், நிறைய நலத்திட்டங்கள் வரும், மத்திய அரசுடன் மோதல் போக்கு இருந்தால் ஒன்றுமே கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அது ஒர்க் அவுட் ஆகுமா? கொஞ்சம் யோசனை பார்த்தீங்கன்னா இந்த விவாதம் அப்படிங்கிறது வந்து நிறைய பேரால் வைக்கப்படுது. திமுக அரசுக்கு ஒரு பெரிய நெருக்கடி வரும். ஏன்னா மின் கட்டணத்தை ஏற்றியாச்சு, ஏற்கனவே சொத்து வரியை ஏற்றியாச்சு, இன்னும் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் 1000 ரூபா தரேன்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு தான் தந்தாங்க. ஆனால் இப்போ கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்காங்க. அப்போ டாஸ்மார்க் வருமானத்தில் வந்து கவர்மெண்ட் இயங்குது, டாஸ்மார்க் வருமானத்தை குறைக்க முடியல, கடையில் குறைக்க முடியல, அதனால் இந்த விஷயங்கள் மக்கள்கிட்ட போய் எடுபடும் அப்படின்னு சொல்கிறவங்களும் உண்டு bjp. ஆனால் நுட்பமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் திமுக என்ன நினைக்கும்? இப்போ ஸ்டாலின் அவர்கள் வந்து இன்றைக்கி வந்து பெரிய நிதி நெருக்கடி கண்டிப்பாக இருக்குது. இப்போ வெள்ள நிவாரண நிதிக்கு நமக்கு இன்னும் பணம் கொடுக்கல. ஆனால் நுட்பமான விஷயம், ஏற்கனவே இந்த வெள்ள நிவாரண நிதிக்கு எங்களுக்கு பணம் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகா பணத்தை வாங்கியிருக்காங்க உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டு. அதனால் ரொம்ப நாள் இதை வந்து ஒன்றுமே கொடுக்காம இருக்க முடியாது, கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் ஒன்று. இன்னொன்று, திமுக இருக்கக்கூடிய எம்பிக்கள் எண்ணிக்கை, எம்பி நீங்கள் சொல்லலாம் என்னங்க எவ்வளோ பேசிட்டாங்க ஒன்றும் கிடைக்கலன்னு, எல்லாம் ரைட்டு. இடிக்க இடிக்க ஏன்னா ஒரு இப்போ ஒரு பிரச்சனை வந்துருச்சு, இப்போ நாடாளுமன்றத்தில் வந்து உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு ஆதரவு இருக்குது, அதனால் மசோதாவை நிறைவேற்றிட்டீங்க. இப்படியே போகும்னு நினைக்க முடியாது, இப்படியே எல்லாத்தையும் பகைச்சிட்டு பண்ண முடியுமா? இப்போ மேற்கு வங்காளமாக ஸ்டாலினான்னு பார்த்தா மேற்கு வங்காளம் வந்து bjp வந்து ஓரளவுக்கு அப்படியே கொஞ்சம் ஏதாவது பண்ணால் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, தமிழ்நாட்டில் வாய்ப்பே இல்லை. அப்போ மேற்கு வங்காள மாநிலங்களுக்கு வந்து இன்னும் வந்து அமௌண்ட்டே குறைக்காம அமௌண்ட்டே கொடுக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டுக்கு ஓரளவுக்கு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இல்லாட்டினா வந்து உச்சநீதிமன்றம் இருக்கும் ஒன்று. இன்னொன்று, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்னும் முதலமைச்சர் ஸ்டாலின் இப்போ வந்து பிரச்சாரமே என்ன, bjp எதிர்ப்பு தான். இங்கே bjp எதிர்ப்பு பெருசாக போயிட்டுருக்கு. இப்போ நீங்கள் தேர்தல் வச்சாலும் முதலமைச்சர் ஸ்டாலின் வந்துடுவார், அதான உண்மை நிலவரம், எதிர்கட்சியே இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி திமுக என்ன வார்த்தை வைக்கும்? சரிங்க, நம்ம வந்து 40க்கு 40 ஜெயிக்கலை, அதாவது நம்ம அன்புமணி சொல்லிட்டார்ல 40க்கு 40 25 பேராவது ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னதை பெரும்பாலான மக்கள் ஏற்றுக்கலை. ஏன்னா அன்புமணி ஏன் இப்படி பேசுகிறாருன்னு தெரில. அப்போ நீங்கள் வந்து நாங்கள் பணம் கொடுப்போம், நீங்கள் எதுவும் கொடுக்க மாட்டீங்க, அதுக்கு நாங்கள் எம்பிக்களும் கொடுத்தா தான் நான் பணம் கொடுப்போங்கிறது சரியான வாதமா? ஏன்னா அன்புமணி மாதிரி ஒரு அரசியல்வாதிக்கு இது அழகான்னு நமக்கு தெரியல, படித்தவருங்கிறாரு, இது என்ன நியாயம்? அப்போ வந்து நாங்கள் வந்து ஓட்டு போட்டால் தான் பணம் கொடுப்போம் அப்படிங்கிறதே ஜனநாயக நடைமுறைக்கு எதிரானதே. அப்போ ஜனநாயக நடைமுறைக்கு எதிராக தான் அன்புமணி பேசுகிறாரா? இருக்கிற 10 ஓட்டையும் கெடுக்கிறாரு. பாட்டாளி மக்கள் கட்சிக்கே வாக்கு வங்கி தான் இப்போ சரிஞ்சிட்டு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி அவங்க இன மக்களுக்கே தெரியுது இது தேவையில்லாத வேலை இவர் பண்ணுறது அப்படின்ட்டு. அதையும் தாண்டி இன்றைக்கி முதலமைச்சர் என்ன வாதம் வைப்பா, திமுக என்ன வாதம் வைக்கும்? ஆமாங்க, நம்ம வந்து ஓட்டு போடல, அதனால் நமக்கு கொடுக்கல, மனுஷன் மத்திய அரசோட அனுசரித்து போகணுங்கிறீங்க. அனுசரித்து போன கர்நாடகா அவங்க ஆள்ற மாநிலம், அதுக்கு என்ன பணம் கொடுத்துட்டாங்க?
உத்தரப்பிரதேசம் அதுக்கு என்ன பணம் கொடுத்துட்டாங்க, குஜராத்துக்கு என்ன பணம் கொடுத்தாங்க? குஜராத்துக்கு இப்பவும் மழை வெள்ளம் போயிட்டு இருக்குது. பீகாருக்கு பணம் கொடுக்குறாங்க, குஜராத்துக்கு பணம் கொடுக்கல. மோடி ஒரு முடிவு பண்ணிட்டார், இந்த 5 வருஷம் நாயுடு நிதிஷ் 2 பேர் தான் அவருக்கு முக்கியம். கொஞ்சம் யோசனை பாருங்க, இந்த வாதம் எடுபடுமா எடுபடாதான்னு. சட்டமன்ற தேர்தலில் bjp எதிர்ப்பு அப்படின்னு ஒற்றை முழக்கத்தோட ஸ்டாலின் வந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், bjp எதிர்ப்பு தாங்க, அதில் மாற்று கருத்து இல்லைங்க. bjpட்ட நம்ம வாங்குற வரைக்கும் வாங்குவோம். இப்போ நம்ம கவர்மெண்ட் எப்படி நடக்குதோ அதே பேர் நடத்துவோம். அதுக்குள்ள இந்த டாஸ்மார்க் இதெல்லாம் வருவாய் அதிகப்படுத்துவாங்க. நமக்கு தெரிஞ்சு இன்னும் சில வேலைகள்லாம் பண்ணுவாங்க. ஏன்னா ரெவன்யூ ஏற்றணும், ரெவன்யூ எல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. ரெவன்யூ ஏற்றுறதுக்கான வழிமுறைகள் இனிமேல் திமுக அரசு கையாளணும். ஏற்கனவே பிடிஆர் அவர்கள் வந்து சில அறிக்கைகள்லாம் கொடுத்துருக்கிறதா சொல்கிறாங்க. நிதி மேலாண்மை சரியாக செய்யலைன்னா திமுக கஷ்டம்தான், அதுவும் மறுப்பதற்கு இல்லை. ஏற்கனவே திமுக இதை உணர்ந்து தான் பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் போட்டு இப்போவே திமுக வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு தெரியும் திமுக வைக்கக்கூடிய வாதம் bjp எதிர்ப்பு, அதில் மாற்றுக்கிறது. ஏன்னா அதிமுக பலவீனமாக இருக்குது, விஜய் வந்தாருன்னா அது எப்படி இப்போதுன்னு பார்த்துக்குவோம். இப்போதைக்கு திமுக எதிர்க்கு மக்கள் கோபத்தில் இருக்காங்க. அப்போ மற்ற மாநிலங்கள், அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னதான் ஓட்டு போட்டாலும் இந்த 5 வருஷத்துக்கு நாயுடு நிதிஷும் சொல்கிறது தான் கேட்பார், நம்ம என்ன போட்டாலும் கேட்க மாட்டார். அப்படிங்கும்போது மக்கள் bjpயை நோட்டாக்கு கீழே கொண்டு வர்றதுக்கு தயாராக இருப்பார்கள் அப்படிங்கிறது ஒரு பொதுவான எண்ணம். நம்மளும் அப்படி தான் நினைக்கிறோம். இப்போ ஸ்டாலின் அவர்கள் இருக்கக்கூடிய சவால்கள் என்ன? ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், 1 லட்சம் அந்த 1000 ரூபா பணம் ஒழுங்காக போயிட்டு இருக்குது. ஆந்திராலலாம் சில மக்களுக்கு பணம் கொடுக்கவே கஷ்டத்தில் இருக்காங்க. இது கவர்மெண்ட் சர்வெண்ட்டுக்கு. பீகாரில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இருந்தது. அந்த ஒரு நிலைமை இன்னும் தமிழ்நாட்டுக்கு வரல. என்ன ஒன்று, கடன் நிறையா வாங்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பணத்தை வந்து பண்ண முடியுமா, ஓரளவுக்கு மேக்கப் பண்ண முடியுமானா முடியும். இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஏற்கனவே அந்த 1000 ரூபாய் வேணால் இப்போ வந்து அந்த நிதிநிலை அறிக்கையை பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்ம பின்தங்கிய நிலைமையில இல்லை, ஓரளவுக்கு தாக்கு பிடிக்கிற நிலைமையில தான் இருக்கும். எப்போ பிரச்சனை வரும், ரொம்ப பெரிய பிரச்சனை வரும்னா இதே மாதிரி நிறையா வெல்ஃபேர் வந்து இனிமேல் இந்த பஸ் பயணம் இலவசம் அதெல்லாம் கிட்டத்தட்ட எத்தனையோ கோடி போகுது. அதே மாதிரி வந்து உங்களுக்கு பணம் கொடுக்கறது 1000 ரூபா, இந்த மாதிரியான பெரிய திட்டங்களை இனிமேல் வந்து முதலமைச்சர் போடும்போது கொஞ்சம் யோசிக்கணும். அதனால் மேலே வந்து வலுவான அரசாங்கம் இல்லை அப்படிங்கும்போது ஒவ்வொரு தடவையும் நீதிமன்றத்துக்கு போகணும். நீதிமன்றத்துக்கு போது மக்கள் லைக் பண்ணுவாங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுவாங்க. நீதிமன்றத்தில் போய் ஆளுநருக்கு எதிரான குட்டு, இப்போ நீதிமன்றத்துக்கு எதிராக அந்த பேரிடர் நிவாரண நிதி, வெள்ள நிவாரண நிதி, கண்டிப்பாக நமக்கு தெரிஞ்சு உச்சநீதிமன்றம் கண்டிப்பாக அதில் நடவடிக்கை எடுத்தே தீரும். ஏன்னா கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிராக ஒரு மாநிலம் இல்லை, அது மேற்கு வங்காளத்தில் நிறையா மாநிலம். இன்னொன்று, இந்த நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து bjp சொல்லுது. இந்தியா கூட்டணி எடுத்த முடிவில்லை இது. இந்த மம்தா பானர்ஜி என்ன இந்தியா கூட்டணி கேட்டால் ஒத்துக்குவாங்களா அவங்க? அவங்களாம் ஏற்கனவே முடிவு எடுத்துட்டாங்க, போக மாட்டேன்னு முடிவு எடுத்துட்டாங்க. முதல்ல நமக்கு தெரிஞ்ச ஸ்டாலின் முதலே சொல்லிட்டார், இந்தியாவுக்கு போயும் ஒன்றும் நடக்க போகிறதில்ல. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் திமுகவை அந்த அளவுக்கு ஒன்றுமே இல்லாமல் இவர் நம்ம மோடி விட்டுருவாருன்னு நம்ம யோசிக்கல. ஏன்னா உள்ள விட்டா அவருக்கு பிரச்சனை வரும்னு அவருக்கு தெரியும். அதனால் அந்த அளவுக்கு பண்ணிட மாட்டாங்க. ஏதாவது ஒரு நிதி கண்டிப்பாக கிடைக்கும். நிதி இல்லாமல் இந்த 2 வருஷம் ஒழுங்காக இவங்க ஆட்சி பண்ணாலே அடுத்து வந்து திமுகவுக்கான ஒரு வெற்றி வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி இருக்கக்கூடிய எதுவுமே இல்லாத ஆட்சி நடத்துகிறா இருப்பா அப்படின்ட்டு மறுபடியும் நம்ம சொல்கிறோம். எதுவுமே இல்லாமல் ஸ்டாலின் ஆட்சி நடத்துகிறாரு, எங்களுக்கு இப்போ ஓட்டு போடுங்க கண்டிப்பாக கிடைக்குங்கிறத மக்கள் நம்ப மாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு ஓட்டு போட்டால் ஆந்திரா இது நம்ம கர்நாடகாவையும் யூபி நீங்கள் கை விட்டுட்டீங்க. முதல்வருக்கு கிடைச்ச ரிப்போர்ட்டே தான். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஆளுநர், அண்ணாமலை, bjp இது ஒன்று போதும் நம்மளை வெற்றி அடை வைக்கிறதுக்கு. ஏன்னா அதிமுகவில் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் நம்ம ஏன் தோற்று போனோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடப்பாடி ஐயா ஆலோசனை பண்ணிட்டு இருக்காரு. சசிகலா ஒரு பக்கம் bjp தயவோட சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்காங்க. ஓபிஎஸ் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிக்கிறார். டிடிவி பட்ஜெட்டை ஆதரிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார். இப்போ அதிமுக ஒன்றிணையணும் ஒன்றிணையணும்னா எப்படி ஒரு 3-4 வருஷத்தில் ஒன்றிணைஞ்சிரும், 4 வருஷம் ஆகும். அதுக்குள்ளே திமுக அடுத்த எலெக்ஷனை சந்திக்கும். அப்போ திமுக bjp கூட்டணி, திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, விஜய் சீமான் அப்படின்னு இருந்ததுன்னா விஜய் என்ன சொல்லிட்டு வராருன்னு தெரில. அப்போ இப்படியே போச்சுன்னா எந்த யார் எதிர்கட்சி சொல்ல முடியாது. விஜய் எதிர்கட்சி வந்தாலும் வந்துருவார் போல, அந்த ரேஞ்சில் தான் போயிட்டு இருக்குது. முதல்வருக்கு கிடைச்ச ரிப்போர்ட்டாக தான் இப்போ நம்ம ஆழமாக பார்க்கும்போது இந்த விஷயங்கள் தமிழ்நாட்டை மத்திய அரசு புறக்கணித்தது, ஒன்றிய அரசு புறக்கணித்தது அப்படிங்கிறது வந்து மிக மிக கசப்பானதாக இருந்தாலும் இதை அவங்க செய்யலைன்னா தான் நம்ம ஆச்சரியம். இதை அவங்க பணம் கொடுத்துருந்தாங்கன்னா ரொம்ப ஆச்சரியம். அவங்க இதுதான் பண்ணுவாங்கன்னு தெரியும், ஓரளவுக்காவது கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தாங்க, ஒன்றுமே கொடுக்கல. இது முதல்வர் ஸ்டாலினுக்கு அதாவது பொருளாதார ரீதியில் கஷ்டமே ஒழிய அரசியல் ரீதியாக மிகப்பெரிய ஒற்றை. இன்னும் bjp பாசிச அரசு இந்த 5 வருஷம் இந்த கவர்மெண்ட் எப்போ போகுதோ அப்போ தான் நமக்கு விடிவு காலம். நம்ம ஓட்டு போட்டால் கூட தரமாட்டாங்க, இப்போ நம்ம என்ன பண்ணாலும் தரமாட்டாங்க. நாயுடு நிதிஷும் காலவாரி விட்டு இவருக்கு கவர்மெண்ட் போகணும், இல்லாட்டினா அவங்க 2 பேர் தேவையில்லாமல் இருக்கணும், அந்த நிலைமை வராது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. நம்மை பொறுத்தவரையில் இது வந்து திமுகவுக்கு ஒரு நல்ல விஷயம்தான், தமிழ்நாட்டுக்கு கேடு. ஆனால் இந்த இருக்கக்கூடிய நிதி நிலையை பயன்படுத்தி ஓரளவுக்கு சமாளிச்சிடலாங்கிற மாதிரி தான் பொருளாதார வல்லுநர்கள் சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.